அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மார்ச் மாதம் நான்காம் தேதி சுக்கிர பகவான் தனது உச்ச ராசியான மீன ராசியில் வக்ரம் பெறுகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அனுபவித்து வந்த துன்பங்கள் அனைத்தும் துள்ளல்களாக மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிரனுடைய வக்ரகதி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் மீனத்தில் ராகுவும் புதனோடு இணைந்து சுக்கிரன் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய வக்ரகதி காலகட்டத்தில் ராசிநாதன் இரண்டில் இருந்தாலும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ருணரோக சத்துருஸ்தானமான ஆறில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உப அது உபஜயஸ்தானமாக இருப்பதால் உங்களுக்கு தைரியமையும் வெற்றியையும் தரக்கூடிய ஒரு தருணமாய் தருணம் அமைஞ்சிருக்குது. ஆற்றலை தரும் சுக்கிரனால் மூன்றாம் இடத்தில் இருப்பது பரம சௌக்கியம் தரும் அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். கணவன் மனைவி உறவுகள்ல அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. இவ்வளவு நாட்களாக இவ் இருவர்களுக்குள் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்களில் ராகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதும் திருமகள் அருளை பெற்று தரும் என்பதை தெளிவுபடுத்துது. பலரும் பாராட்டும் விதத்தில் காரியங்களை செய்து முடிக்க இருக்கீங்க. பிள்ளைகளின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்குங்க. தொழில் வியாபாரம் நன்றாக நடக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருப்பதாலும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதாலும் தேவையில்லாத மனக்கவலைகள் அதிகரிக்குங்க. நன்றாக சென்று கொண்டிருக்கும் வண்டி திடீரென்று பிரேக் பிடித்தது போல அவ்வப்போது தடங்களும் தடுமாற்றங்களும் எட்டி பார்க்குங்க. அவற்றை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும்போது எதிர்பாராத விதத்தில் ஒரு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துது. இது மட்டும் இல்லாம காலகட்டங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்குதுங்க. குறி உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமைந்துள்ள குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையால் ராசியை பார்ப்பதும் சிறந்த யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அவராலும் நன்மைகள் ஏற்படுங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குது. வீரியம் நிறைந்த ராகு சுக்கிரனுடன் சேர்ந்து யோக பலன்களை அளிக்கக்கூடிய நிலையில வலம் வருவது மிக நல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. தீர்த்த தல யாத்திரை சித்திக்க இருக்குது. பெரியோர், மகான்கள், தவ சிரே சிரேஷ்டர்கள் ஆகியோருடைய ஆசையும் கிடைக்க இருக்குதுங்க. ஏழரை சனி முடியும் கடைசி பகுதியின் போது பல நன்மைகளை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அளித்தருள்வதாக துவாரகையில் சனி பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு வாக்களித்திருக்கிறாரு. இதனால உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்குங்க. சனி பகவான் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய வக்ரகதியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமையையும் நேர்மையும் பாராட்டுவாங்க. இதுவரை எந்தவித காரணமுமே இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதிய உயர்வை நீங்கள் தற்போது எதிர்பார்க்கலாங்க. அவ்வப்போது எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான பல கவலைகள் மனதை அரிக்குங்க. சக ஊழியர்கள் சுமூகமாக பழகுவாங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. சூரியனுடைய நிலையினால அரசாங்க அதிகாரிகளுக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சூரியனுடைய சஞ்சாரம் குறிப்பிட்டு காட்டுதுங்க. சிலருக்கு அரசியல் பிரமுகர்களினால பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. அன்றாட கடமையை செய்வதில் அவர்கள் தலைவிடுவது நிம்மதியை பாதிக்குங்க. இருந்தாலும் கூட நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது போது நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி, சுக்கிரன், ராகு, குரு மற்றும் செவ்வாய் ஆகிய அனைவருமே வர்த்தகத்துறையுடன் ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் தான் என்பதை கிரக நிலைகள் விவரித்திருக்குது. இவர்கள் அனைவரும் உங்களுக்கு பக்கபலமாக துணை நிற்கிறாங்க. இக்காலகட்டம் முழுவதுமே சந்தை நிலவரம் மகிழ்ச்சி அளிக்குங்க. விற்பனையும் லாபமும் உயர இருக்குது. புதிய கிளைகளை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் சுக்கிரனுடைய இந்த வக்ரகதி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த சுக்கிரனுடைய வக்ரகதி காலகட்டத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சுபபலம் பெற்று வலம் வருதுங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்குது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடுகளுக்கு சென்று வரும் யோகமும் இருக்குதுங்க. அதன் காரணமாக செல்வாக்கும் உயர இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இதனால பற்றாக்குறை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் பொருளாதார ரீதியாக ஏற்பட இருக்குதுங்க.
அதே போல் மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு சுக்கிரனுடைய வக்ரகதியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையுடன் தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. கட்சியில் ஆதரவு பெருகுங்க. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. பிரபலமான ஒருவரின் தொடர்பும் நட்பும் உங்களுடைய எதிர்கால நலனிற்கு பெரிதும் உதவும் விதமா அமைஞ்சிருக்குது. சிலருக்கு கட்சியிலேயே முக்கிய பதவி ஒன்றும் வர இருக்குதுங்க. அவற்றை ஒப்புக்கொள்ளுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் கூட சுபபலம் பெற்றிருப்பதால படிப்பில் சிறந்த முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக படியுங்க. விசேஷ உயர்கல்விக்கு உதவிகள் எளிதில் கிடைக்க இருக்குது. வெளிநாடுகளில் கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியர் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை குறித்த காலத்தில் முடித்து சமர்ப்பித்துவிட முடியும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதேபோல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபத்தியமும் பூமிக்காரகருமான செவ்வாய் மிகவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. கால்நடை அபிவிருத்தி அடையுங்க. ஒரு சிலருக்கு புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைஞ்சிருக்குது. விவசாயத்தை விரிவுபடுத்த நவீன வசதிகள் கிடைக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைக்கும் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற பிறக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன், ராகு மற்றும் சனி ஆகியோர் உங்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகிறாங்க. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் தனது பரிசாக முக்கியமான நன்மை ஒன்றை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அளித்தருள்வாருங்க சனி பகவான். இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அந்த நன்மையை இப்பொழுதிருந்து உங்களால் காண முடியுங்க. அதே போல உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு ஆகிய திருத்தல தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.